வணக்கம், இது மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். எதிர்க்கட்சிகள் கூட்டத்தில் பங்கேற்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதினேழாம் தேதி பெங்களூர் பயணம். மதிமுக, விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட இருபத்தி நான்கு கட்சிகளும் கூட்டத்தில் பங்கேற்பு. சரத் பவாருடன் அஜித் பவார் திடீர் சந்திப்பு. தேசியவாத காங்கிரஸ் கட்சி ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என அஜித் பவார் தரப்பு வலியுறுத்தல். இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான மாணவர் சேர்க்கை தரவரிசை பட்டியலை வெளியிட்டார் அமைச்சர் மா சுப்பிரமணியன். கலந்தாய்வு இருபத்தி ஐந்தாம் தேதி தொடங்க வாய்ப்புள்ளதாக தகவல். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஆலோசனை. மதுரையில் ஆகஸ்ட் இருபதாம் தேதி நடைபெறவுள்ள மாநாட்டுக்கான ஏற்பாடுகள் குறித்து ஆலோசனை. டெல்லியில் வெள்ளம் பாதித்த பகுதிகளை பார்வையிட்டார் முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால். வட மாநிலங்களில் பத்தொன்பதாம் தேதி வரை கனமழை நீடிக்கும் என இந்திய வானிலை மையம் தகவல். எதிர்க்கட்சிகளின் கூட்டத்தில் பங்கேற்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதினேழாம் தேதி பெங்களூரு செல்ல உள்ளார். பாஜகவை எதிர்க்க காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் வலுவான கூட்டணி அமைக்க முயற்சி செய்து வருகிறது. பிரதமர் மோடிக்கு எதிராக அணி திரளும் வகையில் பீகார் தலைநகர் பாட்னாவில் கடந்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி எதிர்க்கட்சிகளின் கூட்டம் நடைபெற்றது. அதில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உள்ளிட்ட பதினைந்து கட்சி தலைவர்கள் பங்கேற்றனர். இதன் இரண்டாவது கூட்டம் கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் திங்கட்கிழமை நடைபெறவுள்ளது. காங்கிரஸ் தலைவர் சோனியா காந்தி தலைமையில் நடைபெறும் இரண்டு நாள் கூட்டத்தில் பங்கேற்க மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் உள்ளிட்ட இருபத்தி நான்கு கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்தில் பங்கேற்பதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெங்களூரு புறப்பட உள்ளார். சோனியா காந்தி அளிக்கும் விருந்தில் பங்கேற்கும் அவர் பெங்களூருவில் தங்கி எதிர்க்கட்சிகளின் கூட்டத்தில் பங்கேற்க உள்ளார். இதில் திரிணாமுல் காங்கிரஸ் தலைவர் மமதா பானர்ஜி, ஐக்கிய ஜனதா தள தலைவர் நிதிஷ்குமார், காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே உள்ளிட்டோரும் பங்கேற்க உள்ளனர். டெல்லியில் வெள்ளம் பாதித்த பகுதிகளை அம்மாநில முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் பார்வையிட்டார். வட மாநிலங்களில் உத்தரப்பிரதேசம், பஞ்சாப், ஹரியானா, இமாச்சல பிரதேசம், உத்தரகண்ட், அஸ்ஸாம் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் பெய்து வரும் கனமழையால் மக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. யமுனையில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கால் தலைநகர் டெல்லியில் பல்வேறு இடங்களை வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. நகரத்தின் யமுனா பஜார், ராஜ்காட், காஷ்மீரி கேட் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகள் வெள்ளத்தால் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளது. வெள்ள பாதிப்பு காரணமாக யமுனை ஆற்றின் கரையோரம் வசித்த ஆயிரக்கணக்கான மக்கள் நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். கடந்த மூன்று நாட்களாக யமுனையின் நீர்மட்டம் உயர்ந்து வந்த நிலையில் தற்போது படிப்படியாக குறைய தொடங்கியுள்ளது.
இந்நிலையில் டெல்லியில் வெள்ளம் பாதித்த பகுதிகளை முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் பார்வையிட்ட பின் முகாம்களில் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து குறைகளை கேட்டறிந்தார். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த அவர், யமுனை வெள்ளத்தால் வீடுகளில் தண்ணீர் சூழ்ந்துள்ள மக்களுக்காக பல்வேறு பகுதிகளில் நிவாரண முகாம் அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். வெள்ளத்தின் போது முக்கிய ஆவணங்களை இழந்துள்ளவர்களுக்காக சிறப்பு முகாம்கள் அமைக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும், வெள்ளத்தில் உடைமைகள் இழந்த மக்களுக்கு தற்காலிக நிவாரணம் வழங்கவும் திட்டமிட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். இந்நிலையில் வட மாநிலங்களில் வரும் பத்தொன்பதாம் தேதி வரை கனமழை நீடிக்கும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான கலந்தாய்வு இருபத்தி ஐந்தாம் தேதி தொடங்க வாய்ப்புள்ளதாக அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். தமிழக மாணவர்களுக்கான தரவரிசை பட்டியலை மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் வெளியிட்டார். அதில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான இளநிலை மருத்துவ மாணவர் சேர்க்கை அரசு ஒதுக்கீடு, அரசு பள்ளி மாணவர்களுக்கான ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள் ஒதுக்கீடு என மூன்று வகையான தரவரிசை பட்டியல் மற்றும் முதல் பத்து இடங்களை பிடித்த மாணவர்களின் பெயர் பட்டியலை வெளியிட்டார். தரவரிசை பட்டியலில் அரசு பள்ளி மாணவர்கள் ஒதுக்கீட்டில் சேலம் மாவட்டத்தை சேர்ந்த மாணவி கீர்த்திகா ஐநூற்று தொன்னூற்று ஆறு மதிப்பெண்கள் பெற்று தரவரிசை பட்டியலில் முதலிடம் பிடித்துள்ளார். தர்மபுரி மாவட்டத்தை சேர்ந்த பச்சையப்பன் ஐநூற்று அறுபத்தைந்து மதிப்பெண்களுடன் இரண்டாம் இடம் பிடித்துள்ளார். மேலும் ஏழு புள்ளி ஐந்து சதவிகித அரசு பள்ளி மாணவர்களின் ஒதுக்கீட்டிற்காக விண்ணப்பங்கள் இரண்டாயிரத்தி அறுநூற்று அறுபத்தி இரண்டு பெறப்பட்டதாகவும், விளையாட்டு பிரிவில் நூற்று எழுபத்தி ஒன்பது விண்ணப்பங்கள் பெறப்பட்டதாகவும், முன்னாள் இராணுவப்படை வீரர்களின் பிரிவில் நானூற்று ஓரு விண்ணப்பங்கள் பெறப்பட்டதாகவும் அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்தார். தேசியவாத காங்கிரஸ் தலைவர் சரத் பவாரை மகாராஷ்டிர துணை முதல்வர் அஜித் பவார் சந்தித்து பேசியது மகாராஷ்டிரா அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தேசியவாத காங்கிரஸ் கட்சியில் இருந்த அஜித் பவார் திடீரென ஆளும் ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான சிவசேனா மற்றும் பாஜகவுடன் கூட்டணியில் இணைந்தது மராட்டிய அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் அஜித் பவார் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் திடீரென தேசியவாத காங்கிரஸ் தலைவர் சரத் பவாரை சந்தித்து பேசியுள்ளனர். இது தொடர்பாக செய்தியாளர்களுக்கு பதிலளித்த பிரபுல் பட்டேல் அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டதாக தெரிவித்தார். மதுரையில் ஆகஸ்ட் இருபதாம் தேதி நடைபெறவுள்ள அதிமுக மாநாடு குறித்து அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. மதுரையில் ஆகஸ்ட் இருபதாம் தேதி அதிமுகவின் வீர வரலாற்றின் பொன்விழா எழுச்சி மாநாடு நடைபெறவுள்ளது. அதற்கான அதிமுக மாநாட்டுக்கான இலச்சினையை சென்னை ராயப்பேட்டையில் உள்ள கட்சி தலைமை அலுவலகத்தில் கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அண்மையில் வெளியிட்டார். அத்துடன் மாநாட்டிற்கான பணிகளை மேற்கொள்ள முன்னாள் அமைச்சர்கள், முக்கிய நிர்வாகிகள் அடங்கிய ஏழு குழுக்களும் அமைக்கப்பட்டன. இந்த நிலையில் இந்த மாநாடு குறித்து அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஆலோசனை நடைபெற்றது. அப்போது மாநாட்டில் நிறைவேற்றப்பட வேண்டிய தீர்மானங்கள் குறித்து அவர் விவாதித்தார். மேலும் மாநாட்டிற்கான ஏற்பாடுகள், மாநாட்டில் கலந்து கொள்வோர் குறித்தும் அவர் தலைமையில் ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது.
இந்த ஆண்டுக்கான பூமி சம்மான் விருதுகளை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பதினெட்டாம் தேதி வழங்க உள்ளார். டெல்லியில் ஜூலை பதினெட்டாம் தேதி நடைபெற உள்ள பூமி சம்மான் விழாவில் கிட்டத்தட்ட ஒன்பது மாநில செயலாளர்கள் மற்றும் அறுபத்தி எட்டு மாவட்ட ஆட்சியர்கள் விருது பெற உள்ளனர். அவர்கள் அனைவருக்கும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு விருது வழங்கி கௌரவிக்க உள்ளார். இந்த விருது விழாவில் டிஜிட்டல் இந்தியா நில ஆவணங்கள் நவீனமயமாக்கல் திட்டத்தின் சிறந்து விளங்கிய அதிகாரிகளுக்கு விருதுகள் வழங்கப்பட உள்ளது. இந்தியாவை ஒருங்கிணைக்க விவசாயிகள் மிக முக்கிய பங்களிப்பை வழங்கி வருவதாக ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். ஹரியானாவின் சோனிபட் மாவட்டத்தில் விவசாயிகளுடன் இருக்கும் வீடியோவை தனது ட்விட்டர் பக்கத்தில் பகிர்ந்துள்ள ராகுல் காந்தி, விவசாயிகள் மிகவும் நேர்மையானவர்கள் என பதிவிட்டுள்ளார். விவசாயிகள் உரிமைகளுக்காக மூன்று வேளாண் சட்டங்களை எதிர்த்தும் குறைந்தபட்ச ஆதார விலை உரிமைக்காகவும் உறுதியாக அவர்கள் போராடியதாக குறிப்பிட்டுள்ள ராகுல் காந்தி, இந்தியாவை ஒருங்கிணைக்க விவசாயிகள் மிக முக்கிய பங்களிப்பை வழங்கி வருவதாக தெரிவித்தார். சென்னை கோயம்பேடு மார்க்கெட்டில் தக்காளி விலையில் மாற்றமின்றி நூற்று பத்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தக்காளி விலையை கட்டுப்படுத்த தமிழக அரசு ரேஷன் கடை மற்றும் பண்ணை பசுமை நுகர்வோர் கடைகளில் குறைந்த விலைக்கு தக்காளி விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. ஆனாலும் வரத்து குறைவு காரணமாக தக்காளியின் விலை இன்னும் குறையாமல் விற்கப்பட்டு வருகிறது. சென்னை கோயம்பேடு மார்க்கெட்டில் தக்காளி விலையில் மாற்றமின்றி நூற்று பத்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. சில்லறை விற்பனையில் ஒரு கிலோ தக்காளி நூற்று ஐம்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல் சின்ன வெங்காயம் நூற்று எண்பது ரூபாய்க்கும், இஞ்சி இருநூற்று முப்பது ரூபாய்க்கும், பூண்டு இருநூற்று பத்து ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. சென்னையில் பதினாறு ஆண்டுகளுக்கு பிறகு ஆண்கள் ஆசிய ஹாக்கி சாம்பியன்ஷிப் போட்டி நடைபெற உள்ளதாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னையில் வரும் ஆகஸ்ட் மூன்றாம் தேதி முதல் பன்னிரெண்டாம் தேதி வரை ஆண்கள் ஆசிய ஹாக்கி சாம்பியன்ஷிப் போட்டி நடைபெறும் என விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ட்விட்டரில் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக உதயநிதி ஸ்டாலின் வெளியிட்டுள்ள ட்விட்டர் பதிவில், ஆசியாவின் மிகப்பெரிய ஹாக்கி களியாட்டத்திற்கு உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள் என பதிவிட்டுள்ளார். ஆடி மாத பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை திறக்கப்பட்டுள்ளது. சபரிமலைக்கு வரும் ஐயப்ப பக்தர்களின் வசதிக்காக திருவனந்தபுரம், கோட்டயம், செங்கன்னூர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களிலிருந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து நிறை புத்தரிசி பூஜைக்காக நடை மீண்டும் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி மாலையும் நிறை புத்தரிசி சிறப்பு பூஜை மற்றும் வழிபாடுகள் பத்தாம் தேதி நடைபெறும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு மாவட்டங்களில் நடைபெற்ற தகவல்களை களத்தில் மதிமுகம் பகுதிகளில் பார்க்கலாம்.
ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா சுங்கசாவடி அருகே காவல்துறையினர் வாகன தணிக்கையின் போது ஈடுபட்ட போது நான்கு லட்சம் மதிப்பிலான குட்காவை பறிமுதல் செய்தனர். மேலும் இரண்டு சொகுசு கார்கள் பறிமுதல் செய்து காவல்துறையினர் போதைப் பொருட்களை கடத்தி ராஜஸ்தான் மாநிலம் பட்டோலி பகுதியை சேர்ந்த வஷீரா மற்றும் பிருசா ஆகிய இரண்டு பேரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருப்பத்தூர் சுற்றுவட்டார பகுதிகளில் நூதனமாக பேசி தொடர் திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டு வரும் தள்ளப்பாடி பகுதியை சேர்ந்த மைத்திலி என்ற பெண்ணின் புகைப்படத்தை காட்டி பொதுமக்களிடையே காவல்துறையினர் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். மேலும் இவர் குறித்து தகவல் தெரிந்தால் தெரியப்படுத்தவும் எனவும் வலியுறுத்தியுள்ளனர். வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு நகர இந்து முன்னணி சார்பில் கோவிலை பாதுகாக்க தெருமுனை பிரச்சார விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக வேலூர் கோட்ட தலைவர் மகேஷ் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். திருவண்ணாமலையில் கடந்த பத்து ஆண்டுகளாக வனத்துறையினரிடம் சிக்காமல் வனவிலங்குகளை வேட்டையாடி வந்த மலமஞ்சனூர் பகுதியைச் சேர்ந்த ராஜேஷ் மற்றும் தானிப்பாடி பகுதியைச் சேர்ந்த பாண்டியன் ஆகிய இருவரையும் காவல்துறையினர் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். வேலூர் மாவட்டம் காட்பாடி காங்கேயநல்லூர் சாலையில் காட்டுப்பாடி கூட்டுறவு நகரமைப்பு சங்கம் சார்பில் எண்பத்தி ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் கூட்டுறவு வணிக வளாகம் அமைப்பதற்கான பூமி பூஜை கூட்டுறவு நகரமைப்பு சங்க தலைவர் ஜெயராமன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக வேலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் கதிர் ஆனந்த் கலந்து கொண்டு கல்வெட்டை திறந்து வைத்து மரக்கன்றுகளை நட்டு வைத்தார். திருவண்ணாமலையை சேர்ந்த மணிமாறன் என்பவர் தொழு நோயிலிருந்து குணமடைந்தவர்களுக்கு மறுவாழ்விற்கு உதவும் வகையில் உடைகள், ஆடு மாடுகள் வழங்கியதற்கான சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக ஆதரவற்று இறந்தவர்களின் உடல்களை பெற்று நல்லடக்கம் செய்து வரும் மணிமாறனை சில தினங்களுக்கு முன்பு நடிகர் ரஜினிகாந்த் பாராட்டி ஆம்புலன்ஸ் வேனை பரிசளித்தார். இந்நிலையில் மல்லவாடி கிராமத்தில் உள்ள அரசு தொழுநோயாளிகள் மறுவாழ்வு இல்லத்தில் தொழுநோயிலிருந்து குணமடைந்தவர்கள் மறுவாழ்வுக்கு உதவும் வகையில் உதவி செய்துள்ளார். திருச்சியில் மாநகராட்சி வார்டு எண் இருபதை சேர்ந்த சுயேட்சை மாமன்ற உறுப்பினரும் தேமுதிக மாவட்ட கழக துணை செயலாளருமான சங்கர் மற்றும் ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியை சந்தித்து தங்களை திமுகவில் இணைத்துக் கொண்டனர். திருவாரூர் மாவட்டத்தில் தலைக்கவசம் அணிய வந்த இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு ராகவி, விஜய் என்ற குழந்தைகள் அரை லிட்டர் பெட்ரோல் இலவசமாக வழங்கினர். கோட்டூர் அருகே ஆதிச்சபுரம் கிராமத்தை சேர்ந்த சக்கரபாணி புஷ்பா தம்பதியின் குழந்தைகளான ராகவி, விஜய் ஆகியோர் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நோக்கில் தலைக்கவசம் அணிந்து வரும் இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு அரை லிட்டர் பெட்ரோல் வழங்கினார்கள். இவர்களது செயலை பலரும் வெகுவாக பாராட்டி வருகின்றனர். நேபாளத்தில் சர்வதேச அளவில் நடைபெற்ற சிலம்பம் சாம்பியன்ஷிப் போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்று கோவை திரும்பிய வீரர்களுக்கு ரயில் நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அப்போது செய்தியாளர்களை சந்தித்து பேசிய பயிற்சியாளர் வெங்கடேஷ், சிலம்ப போட்டிகளில் வரவேற்கும் விதமாக அரசு வீரர்களுக்கு சலுகைகளை வழங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
ஈரோட்டில் சுமை தூக்கும் தொழிலாளர்கள் மூன்றாவது நாள் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதால் வெளிமாநிலங்களுக்கு அனுப்பப்படவிருந்த ஜவுளி, மஞ்சள், எண்ணெய் உள்ளிட்ட முன்னூறு கோடி ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் அனுப்ப முடியாமல் கிடங்குகளில் தேக்கமடைந்துள்ளது. திருச்சி தெற்கு மாவட்ட கழகத்தின் அவசர நிர்வாக குழு கூட்டம் மதிமுக மாவட்ட கழக அவைத்தலைவர் எம் ஆர் பாலுசாமி தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தின் நோக்கங்களை விளக்கி மாவட்ட கழக செயலாளர் மணவை தமிழ் மாணிக்கம் சிறப்புரை ஆற்றிய நிலையில் எட்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அதில் ஆளுநர் ஆர் என் ரவியை நீக்க கோரி ஒரு லட்சம் கையெழுத்துக்களை பெற்று தலைமைக்கு அனுப்பவும் முடிவெடுக்கப்பட்டுள்ளது. ஐந்தாவது அமைப்பு தேர்தலில் தேர்வு செய்யப்பட்ட மதிமுக பொதுச் செயலாளர் vaiko உள்ளிட்ட அனைவருக்கும் வாழ்த்து தெரிவித்த நிலையில் கூட்டத்தில் புதிதாக துணை பொதுச் செயலாளர் பொறுப்பேற்ற ரொகையா மற்றும் அரசியல் ஆலோசனை குழு உறுப்பினர் முருகேசனுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. மலரும் மனிதம் அறக்கட்டளையின் சார்பில் சென்னை புரசைவாக்கத்தில் உள்ள மாநகராட்சி நடுநிலைப் பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மலரும் மனிதம் அறக்கட்டளையின் நிறுவன தலைவர் ராஜேஷ் தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினராக tamilnadu மற்றும் புதுச்சேரி வழக்கறிஞர்கள் பார் கவுன்சில் இணைத் தலைவர் மோகன சுந்தரம் கலந்து கொண்டு பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்களை வழங்கி சிறப்புரையாற்றினார். திருவல்லிக்கேணியில் அமைந்துள்ள என்கேடி தேசிய மகளிர் கல்வியியல் கல்லூரியில் ஐம்பத்தி மூன்றாவது பட்டமளிப்பு விழா என்கேடி தேசிய மகளிர் கல்வியியல் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. விழாவிற்கு தமிழக அரசின் சுற்றுச்சூழல், காலநிலை மாற்றம் மற்றும் வனத்துறை செயலாளர் சுப்ரியா சாகு ஐ ஏ எஸ் கலந்து கொண்டு தலைமை தாங்கினார். விழாவிற்கு அறுநூற்று முப்பத்தி நான்கு பேருக்கு பட்டங்கள் வழங்கப்பட்டன. தமிழக அரசின் இரண்டாண்டு கால ஆட்சி குறித்து லயோலா கல்லூரி முன்னாள் மாணவர்கள் இந்திய அரசியல் ஜனநாயக யுக்திகள் என்ற பெயரில் கள ஆய்வு மேற்கொண்டனர். லயோலா கல்லூரி முன்னாள் மாணவர்கள் இணைந்து நடத்தும் மக்களை ஆய்வது மக்களுக்காகவே என்ற நோக்கத்துடன் தமிழக மக்களை மையப்படுத்தி பரப்புரைகளையும் பயிலரங்குகளையும் இந்திய அரசியல் ஜனநாயக யுக்திகள் ஆய்வு தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறது. இதுவரை தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் பயணம் செய்து இந்திய அரசியல் ஜனநாயக யுக்திகள் சமூகம் அரசியல் தொடர்பான நாற்பத்தி இரண்டு ஆய்வுகளை இதுவரை துல்லியமாக நடத்தியுள்ளது. இந்நிலையில் தற்போதைய அரசியல் நிலவரத்தை தீர்மானிக்கும் காரணிகளையும் அவற்றின் கூட்டு செயல்பாட்டையும் கணிக்க ஜூன் இருபது முதல் ஜூலை பதிமூன்று வரை தமிழக மக்களிடம் தமிழக அரசின் இரண்டாண்டு கால ஆட்சி குறித்து தமிழக மக்களின் மதிப்பீடு குறித்த கள ஆய்வு மேற்கொண்டுள்ளது. தமிழ்நாட்டில் இருபத்தி இரண்டாம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
இது தொடர்பாக சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக tamilnadu, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என தெரிவித்துள்ளது. அதேபோல் பதினெட்டாம் தேதி முதல் இருபத்தி இரண்டாம் தேதி வரை tamilnadu, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு ஓரளவு வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய குமரிக்கடல் பகுதிகள், தெற்கு இலங்கை கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் யாரும் கடலுக்கு செல்ல வேண்டாம் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. வடகொரியாவின் மிரட்டல்களுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் அமெரிக்கா, தென்கொரியா, ஜப்பான் ஆகிய நாடுகள் இணைந்து கூட்டு கடற்படை ஏவுகணை பாதுகாப்பு ஒத்திகை நடத்தியுள்ளது. தென்கொரியாவிற்கும் ஜப்பானுக்கும் இடையே சர்வதேச கடற்பரப்பில் இந்த முத்தரப்பு ஒத்திகை நடத்தப்பட்டது. வடகொரியாவின் அணு மற்றும் ஏவுகணை அச்சுறுத்தல்களுக்கு தங்கள் இராணுவத்தின் வலுவான பதில் அமைப்பு மற்றும் முத்தரப்பு ஒத்துழைப்புடன் திறம்பட பதிலளிப்போம் என தென்கொரிய கடற்படை அதிகாரி தெரிவித்துள்ளார். ட்விட்டர் நிறுவனம் நஷ்டத்திலேயே இயங்கிக் கொண்டிருப்பதாக எலான் மஸ்க் தெரிவித்துள்ளார். ட்விட்டர் நிறுவனத்தை வாங்கியது முதல் எலான் மஸ்க் பல்வேறு விதமான மாற்றங்களை கொண்டு வந்துள்ளார். ட்விட்டரில் பதிவிடும் கருத்துக்கள் தொடர்பாக மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டது. மேலும் மே மாதத்தில் விளம்பரத்துறையில் அனுபவமிக்க ஒருவரை ட்விட்டருக்கு புதிய தலைமைச் செயல் அதிகாரியாக நியமித்தார். இருப்பினும் ஒரு நாளில் இத்தனை ட்வீட்டுகளை மட்டும்தான் பயனாளர் பார்க்க முடியும் என ட்விட்டரில் சில கட்டுப்பாடுகளை கொண்டு வந்தார். இந்நிலையில் ட்விட்டரில் விளம்பரங்கள் பாதியாக குறைந்ததால் நிறுவனம் இன்னும் நஷ்டத்திலேயே இயங்கிக் கொண்டிருப்பதாக எலான் மஸ்க் தெரிவித்துள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். எதிர்க்கட்சிகள் கூட்டத்தில் பங்கேற்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதினேழாம் தேதி பெங்களூர் பயணம். மதிமுக, விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட இருபத்தி நான்கு கட்சிகளும் கூட்டத்தில் பங்கேற்பு. சரத் பவாருடன் அஜித் பவார் திடீர் சந்திப்பு. தேசியவாத காங்கிரஸ் கட்சி ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என அஜித் பவார் தரப்பு வலியுறுத்தல். இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான மாணவர் சேர்க்கை தரவரிசை பட்டியலை வெளியிட்டார் அமைச்சர் மா சுப்பிரமணியன். கலந்தாய்வு இருபத்தி ஐந்தாம் தேதி தொடங்க வாய்ப்புள்ளதாக தகவல். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஆலோசனை. மதுரையில் ஆகஸ்ட் இருபதாம் தேதி நடைபெறவுள்ள மாநாட்டுக்கான ஏற்பாடுகள் குறித்து ஆலோசனை. டெல்லியில் வெள்ளம் பாதித்த பகுதிகளை பார்வையிட்டார் முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால். வட மாநிலங்களில் பத்தொன்பதாம் தேதி வரை கனமழை நீடிக்கும் என இந்திய வானிலை மையம் தகவல். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு பத்து முப்பது மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள MadhimugamPrime யூடியூப் தளத்தில் இணைந்திருங்கள்.